நண்பர்கள் வணக்கம். இன்னும் விருப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி இளம் கன்று மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா சுத்த சவலையில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் போட்டிருக்குதுங்க. நாலு பல் தலையீத்து மாடு. தலையீத்து மாடெல்லாம் வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. இளம் கறவை மாடாகவே வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடு கன்று இன்று சரியாக ஒரு மூன்று நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மூன்று நாட்களான அழகிய செவலை காளை கன்றோட விற்பனைக்கு இருக்குதுங்க. கன்றோட புகைப்படம் வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குது. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தங்க. மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த செவலை காளை கன்று தாங்க. மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லு தலையீத்து நல்ல சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குதுங்க. இன்னும் பல்லு சிரமம் நல்ல பெருவெட்டு மாடாக வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மடியும் நல்லா எடுத்துருக்குதுங்க. தெளிவான காம்போலத்தில் நல்லா மடி செட் இருக்குது. தலையத்திலே ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்லா தொப்புள் இறக்கத்தில் இருக்குதுங்க. தலையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாட்டோட கறவைத்திறன் ஒரு ஆறு அஞ்சு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி எடு எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. ஒரு ஆவரேஜாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. நல்ல மூலச்சனத்தில் நல்ல பக்காவான ஜெர்சி கிராஸில் ஒரு குவாலிட்டியான மாடு அப்படின்னே சொல்லாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவை கால் அணைக்க தேவையில்ல. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா சீம்பால் தான் கறந்துட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் கிருஷ்ணன் கோயில் அருகில் இருக்கக்கூடிய கலசலிங்கம் அக்ரி யூனிவர்சிட்டி பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுவாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.